ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நாளை நாள் அதாவது சனிக்கிழமை வைகுண்ட ஏகாதசியானது வருதுங்க. இந்த ஏகாதசியில் இதை செய்தால் பொன்னும் பொருளும் சேரும். அதற்கு என்ன செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாளை வைகுண்ட ஏகாதசி அனைத்து இந்து மத பக்தர்களாலும் விரதம் இருந்து கடைபிடிக்கப்படும் ஒரு அற்புதமான நாளாகும். வைகுண்ட ஏகாதசி என்பது மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி திதி அன்று கொண்டாடப்படும் ஒரு விரத நாளாகும். இன்றைய நாளில் உயிர் நீத்தவர்கள் எல்லாம் மேலோகத்தில் அவரவர் செய்த பாவ புண்ணிய அடிப்படையில் சொர்க்கம், நரகம் என பிரிக்கப்பட்டு அனுப்பி வைப்பார்கள் என்று புராணங்கள் குறிப்பிடுகிறது. இன்றைய நாளில் உயிர் பிரிந்தவர்கள் நேரடியாக சொர்க்கம் செல்வதாகவும் கூறப்படுகிறது. அனைத்து பெருமாள் கோவில்களிலும் பரமபத வாசல் திறக்கப்படும். பரமபத வாசல் என்பது சொர்க்க வாசலை குறிக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துல நாளை நாள் அதாவது சனிக்கிழமை வைகுண்டா ஏகாதசியானது வருதுங்க. ஸோ இந்த ஏகாதசியானது அனைத்து இந்து மத பக்தர்களாலும் விரதம் இருந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குங்க. ஸோ இந்த மார்கழி மாசத்துல வருகின்ற வைகுண்டா ஏகாதசியில் நீங்கள் என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வைகுண்டா ஏகாதசியானது மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஒரு முக்கியமான விரத தினமாக கொண்டாடப்படுதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வைகுண்டா ஏகாதசி தினத்துல இறப்பவர்கள் அவங்க செஞ்ச பாவ புண்ணியத்தோட அடிப்படையில் மேலோகத்துல சொர்க்கம், நகரம் என பிரிக்கப்பட்டு அனுப்பி வைப்பாங்க அப்படின்னு புராணங்கள் ரீதியாக குறிப்பிடுறாங்க. அதனால வைகுண்டா ஏகாதசி தினத்தில் இறப்பவர்கள் நேரடியாக சொர்க்கத்துக்கு செல்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்த மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று பரமபத வாசல் திறக்கப்படுங்க. அந்த பரமபத வாசலை சொர்க்க வாசல் அப்படின்னு சொல்லலாம். இன்று ஒரு நாள் மட்டும் சொர்க்க வாசல் மேலோகத்தில் திறந்து இருக்குமாம். அதே போல பூலோகத்திலும் கோவில்கள் திறக்கப்படுகிறது. மிகவும் விசேஷ நாளான மார்கழி ஏகாதசி திதி இந்த வருடம் நாளை நாள் சனிக்கிழமை வருகிறது. இதனால் கூடுதல் பலன்கள் நமக்கு கிடைக்கப்பெறும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாசத்துல தான் வைகுண்டா ஏகாதசி தினத்தன்று மேலோகத்துல சொர்க்க வாசல் திறந்திருக்குமா. அதே போல பூலோகத்திலும் வைகுண்டா ஏகாதசி தினத்தன்று கோவில்களும் திறக்கப்படுகிறது. ஸோ இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற வைகுண்டா ஏகாதசி தினமானது மிகவும் விசேஷ தினமாக கொண்டாடப்படுது. ஸோ இந்த வைகுண்டா ஏகாதசி தினத்தன்று நாம் கோயிலுக்கு சென்று கடவுளை வணங்கும் போது நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறுங்க.
இன்றைய நாளில் நாம் என்ன செய்தால் வாழ்ந்த பிறகு மோட்சத்தையும் வாழும் பொழுது செல்வாக்கையும் பெற முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நாளை ஏகாதசி திதி அன்று அதிகாலையிலேயே சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு கோவிலுக்கு செல்வது மிகவும் நல்லது. கோவிலில் அமர்ந்து அன்றைய நாளில் விஷ்ணு சகஸ்ர நாமம் படித்தால் கோடி புண்ணியம் என்பார்கள். முதலில் கருடாழ்வாரை வணங்கிட்டு பின்னர் துளசி மாலை சாற்றி பெருமாளை வணங்கிட்டு மகாலட்சுமி தாயாரையும் வழிபட வேண்டும். அதன் பிறகு எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் நீர் ஆகாரம், பழங்கள் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாம். பின்னர் மாலை வேளையில் வீட்டில் தயிர் சாதத்தை நிவேதனமாக வைத்து வழிபடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நாளை நாள் வந்து ஏகாதசி வருதுங்க. அதனால் நீங்கள் அதிகாலையிலே சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு கோவிலுக்கு செல்றது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குங்க. ஸோ நீங்கள் கோவிலுக்கு சென்று கடவுளை வணங்கிட்டு அந்த கோவிலில் அமர்ந்தபடியே நீங்கள் விஷ்ணு சகஸ்ர நாம படித்தீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு விஷ்ணு சகஸ்ர நாமம் தெரிஞ்சிச்சுன்னா கட்டாயம் நீங்கள் கோயிலுக்கு செல்லும் போது கடவுளுக்கு முன்னாடி அமர்ந்து மனதார அந்த நாமத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியங்க. அதே போல் இந்த விஷ்ணு சகஸ்ர நாமம் தெரியாதவர்கள் கூட தெரிந்து கொண்டு கோவிலில் அமர்ந்து மனதார கடவுளை வேண்டிக் கொள்ளலாங்க. அதே மாதிரி நீங்கள் கோயிலுக்கு செல்லும்போது முதல்ல கருடாழ்வாரை வணங்கணுங்க. கருடாழ்வாரை வணங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பெருமாளுக்கு துளசி மாலை சாத்திட்டு பெருமாளை வணங்கிட்டு அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரும் வழிபட வேண்டும். அதே மாதிரி நீங்கள் கடவுளை வழிபட்ட பிறகு எப்பவும் போல விரதம் இருக்க ஆரம்பிக்கலாங்க. விரதம் இருக்க முடியாதவர்கள் உங்களால் முடிஞ்ச நீர் ஆகாரம், பழங்கள் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கொண்டு மனதார கடவுளை வேண்டி விரதம் இருக்கலாங்க. அதே மாதிரி விரதம் இருந்ததுக்கு அப்புறம் மாலை வேளையில தயிர் சாதத்தை பிரசாதமாக செஞ்சு கடவுளுக்கு வழிபடலாங்க. மேலும் வைகுண்டா ஏகாதசி அன்று வீட்டில் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி மகாலட்சுமியும் சேர்த்து வழிபட வேண்டும். இன்றைய நாளில் இந்த பூஜையை செய்யும் பொழுது உங்களால் முடிந்தால் சூரியன் மறைவதற்குள் தங்கத்தை வாங்கி பூஜையில் வைக்கலாம். அப்படி தங்கத்தை வாங்க முடியாதவர்கள் அதற்கு இணையான கல்லுப்பை மளிகை கடைக்கு சென்று புதியதாக வாங்கி பூஜையில் வைக்க வேண்டும். வீட்டில் இருக்கும் கல்லுப்பை பயன்படுத்தாதீர்கள். அதாவது பார்த்தீங்கன்னா வைகுண்டா ஏகாதசி தினத்தன்று உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு துளசி மாலையை வாங்கி பெருமாளுக்கு சாத்திட்டு மகாலட்சுமியும் சேர்த்து நீங்கள் வழிபடணுங்க. ஸோ இந்த வைகுண்டா ஏகாதசி தினத்தன்று இந்த பூஜையை செய்யும் பொழுது உங்களால் முடிந்தால் சூரியன் மறைவதற்குள் தங்கத்தை வாங்கி பூஜையில் வைக்கலாங்க.
அப்படி தங்கத்தை வாங்க முடியலனாலும் பரவாயில்லங்க, அந்த தங்கத்துக்கு இணையான கல்லுப்பை மல்லிகை கடைக்கு சென்று புதுசாக வாங்கி பூஜையில் வைக்கலாங்க. அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாதுங்க. புதுசாக வாங்கின கல்லுப்பை மட்டுமே பூஜைக்கு பயன்படுத்தணுங்க. ஸோ இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற வைகுண்டா ஏகாதசி தினத்தில் கல்லுப்பை வச்சு எப்படி பூஜை பண்ணலாங்கிறத பார்க்கலாங்க. ஒரு சிறிய வெண்கல அல்லது கண்ணாடி பவுலில் கல்லுப்பை நிரப்பி அதில் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து ஓம் நமோ நாராயணா என்னும் அதிசக்தி வாய்ந்த எட்டெழுத்து மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து பூஜைகளை செய்ய வேண்டும். தயிர் சாதத்தில் மாதுளை முத்துகளை வைத்து வழிபாடு செய்யலாம். பெருமாளுக்கு மிகவும் பிடித்த தயிர் சாதம் லக்ஷ்மி தேவியின் அம்சமாக இருக்கும் மாதுளையுடன் இணையும் பொழுது அது மிக சிறந்த நிவேதனமாக பார்க்கப்படுகிறது. இதனை வைத்து வழிபாட்டாலே வீட்டில் செல்வ வளம் பெருகும். வருமானம் கஷ்டப்படுபவர்கள் இதுபோல் செய்தால் வருமானம் பன்மடங்கு பெருகும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கண்ணாடி பாத்திரம் அல்லது வெண்கல பாத்திரத்தை எடுத்து அந்த பாத்திரத்தில் கல்லுப்பை நிரப்பி அதில் ஐந்து ரூபாய் காயினை போட்டு ஓம் நமோ நாராயணா என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வணங்கி பூஜை செய்யலாங்க. ஸோ நீங்கள் பூஜை செய்யும்போது ஓம் நமோ நாராயணா என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மறக்காமல் சொல்லி பூஜையை செய்திடுங்க. அதே போல் பெருமாளுக்கு பிடித்த சாதம்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் தான். அந்த தயிர் சாதத்தை நீங்கள் பிரசாதமாக வச்சு பூஜை செய்யலாங்க. இந்த வைகுண்டா ஏகாதசி தினத்தன்று ஒரு சிறிய பாத்திரத்தில் கல்லுப்பை நிரப்பி அதில் அஞ்சு ரூபாய் காயினை போட்டு ஓம் நமோ நாராயண என்னும் மந்திரத்தை உச்சரித்து அதே போல் கடவுளுக்கு பிடித்த தயிர் சாதத்தை பிரசாதமாக வச்சு படைத்து பூஜை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பொண்ணும் பொருளும் கண்டிப்பாக சேருங்க. வைகுண்டா ஏகாதசி அன்று மட்டுமல்லாமல் மறுநாள் வரும் துவாதசி அன்றும் பெருமாளுக்கு வீட்டில் பூஜைகள் செய்து வழிபட வேண்டும். மகாலட்சுமி அஷ்டகம் படிக்கலாம். அதுபோல் லலிதா சகஸ்ர நாமம் படிப்பது புண்ணியத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுடைய கிரக நிலைகள் சரியாக இல்லாத பொழுது கஷ்டங்கள் உங்களை ஆட்டி படைக்கும். நீங்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் முன்னேற்றம் என்பது சிலருக்கு இருக்காது. இது போன்ற நேரத்தில் ஏகாதசி துவாதசி விழாவை விரதம் இருந்து வழிபட்டு சிறப்பான பலன்களை பெறலாம். உண்மையான பக்திக்கு எப்போதும் இறைவன் செவி சாய்ப்பார். எனவே வைகுண்ட ஏகாதசி தினத்தை தவற விடாமல் பெருமாளை வணங்கி நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று மட்டும் பெருமாளை வணங்காமல் அதுக்கு அடுத்த நாள் வரக்கூடிய துவாதசி அன்னைக்கும் பெருமாளை வணங்க வேண்டுங்க.
அதே போல் உங்களுடைய கிரக நிலைகள் சரியாக இல்லாத போது உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்து உங்களை ஆட்டி படைக்குங்க. நீங்கள் என்னதான் முயற்சி செஞ்சாலும் சிலருக்கு முன்னேற்றமே இருக்காதுங்க. இது போன்ற நேரத்தில் நீங்கள் ஏகாதசி துவாதசி விழாவை விரதம் இருந்து வழிபட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களோட உண்மையான பக்திக்கு கடவுள் எப்பயுமே உங்களுக்கு வழிகாட்டுவாருங்க. ஸோ கடவுளை நம்பி இந்த ஏகாதசி துவாதசி தினத்தை விரதம் இருந்து வழிபடுங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று கடவுளை எந்த மாதிரி பூஜை பண்ணி வழிபடலாம் அப்படின்றத முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.